அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு இஸ்ரேல் வீணாக ஈரானின் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. போர் என்றால் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டும் போது, வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய வழியிலே போரிடுங்கள். அல்லதீன யுகாத்திலூனக்கும், யார் உங்களிடத்திலே போரிட வருகிறார்களோ அவர்களை நோக்கி போரிடுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்போ நாமளாக போய் பிறரை அடிப்பது போரல்ல. இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய போர் என்ன? நம்மை நோக்கி யார் அடிக்க வருகிறார்களோ அவர்களுடைய அடியிலிருந்தும் நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்களுடைய அடியை தடுப்பது தான் போர் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான் பாருங்கள், வலா தஅத்தது, வரம்பு மீறி விடாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்களாக சென்று பிறரை அடிக்காதீர்கள், வீண் சண்டை இழுக்காதீர்கள். உங்களிடத்திலே சண்டைக்கு வருபவர்களை நோக்கி நீங்கள் சண்டையிடுங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக. இதைதான் போர் என்பதாக இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இன்றைக்கு இஸ்ரேல் தான் வீணாக ஈரானை அடிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடிக்கடி சண்டையெடுக்கிற மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே வெறுப்புக்குரியவர்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ இஸ்லாமியர்கள் அடிக்கடி சண்டையை சந்தித்திருக்கிறார்களே, அவர்கள் வெறுப்புக்குரியவர்களா? இல்லை. ஏன்? அவர்கள் தானாக சண்டைக்கு போகவில்லை. அவர்களை அடிக்க வந்தவர்களை, இஸ்லாமியர்களை அடிக்க வந்தவர்களை எதிர்த்து போரிட்டிருக்கிறார்கள், தன்னை காப்பாற்றியிருக்கிறார்கள். அதைதான் போர் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு சண்டை என்ற பெயரிலே அதிபயங்கரமான வெடிகுண்டுகளை வீசி வீண் விரயம் செய்கிறார்கள் பொருளாதாரத்தை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் பத்ர் போரிலே? ஒரு அம்பை கூட வீண் விரயம் செய்யாதீர்கள். எதிரி தூரத்தில் இருக்கிறார் என்பதாக சொன்னால் அவரை அடிக்காதீர்கள். உங்களுடைய பக்கத்தில் வந்தால் உங்களை பாதுகாப்பதற்காக அதை கொண்டு அந்த அம்பை பயன்படுத்தி உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ எதிரி தூரத்தில் இருக்கும்போது அம்பை எறியாதீர்கள், பக்கத்தில் வந்தால் அந்த அம்பை எறியுங்கள் என்பதாக அந்த அம்பில் கூட பொருளாதாரத்தை வீண்வரைய செய்யக்கூடாது என்பதை போரில் கூட கற்றுக் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளை கொல்லாதீர்கள், பெண்களை கொல்லாதீர்கள், மனிதர்களுடைய அங்கங்களை சிதைக்காதீர்கள் என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு போர் என்ற பெயரிலே பயங்கரமான வெடிகுண்டுகளை போட்டு அப்பாவி பெண்களை, குழந்தைகளை கொலை செய்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே பிரியமானவர்களாக ஆக வேண்டும் என்பதாக சொன்னால் மனிதர்களுக்கு நன்மையான விஷயத்தை செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே யார் பிரியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொன்னால், அன்ஃபாஹும் லின்னாசி, மக்களிலே யார் மக்களுக்கு மனிதர்களிலே யார் மனிதர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே பிரியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக. அன்ஃபாஹும் லின்னாசி, மனிதர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே பிரியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் வீணாக பிறரிடத்திலே கோபப்படுவதனால் அது மனிதர்களுக்கு நன்மையானதல்ல. மனிதர்களுக்கு எது நன்மையானது என்பதாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலிலும் சிந்தித்து நாம் செயல்படும் போது அல்லாஹ்விடத்திலேயும் உலகத்தில் வாழக்கூடிய மக்களிடத்திலேயும் பிரியமானவர்களாக ஆகக்கூடிய அந்த முயற்சியை நாம் எடுக்கிறோம். அல்லாஹ் அந்த முயற்சிக்கு பலன் தர வேண்டும் என்பதாக துவா செய்தவனாக என்னுடைய முறையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.